அஞ்சுல வீடு வீடா தயிர் வித்தவன், புரோட்டா வித்தவன். இன்னைக்கு உலக நாடுகள் பூரா சுத்துறேன்னா அதுக்கு காரணம் என்னை பெத்த தாய் சரஸ்வதி, என்னை வளர்த்த தாய் நாக சரஸ்வதி. அந்த அம்மா இல்லைன்னு சொன்னா எனக்கு இன்னைக்கு பேர்பட்ட வாய்ப்பு இல்லை. யாரா இருந்தாலும் ஒரு வாய்ப்பு கிடைச்சா தான் மேல வர முடியும். இன்னைக்கு குகேஷ் போய் சாம்பியன் செஸ்ல சாம்பியன் அடிச்சிருக்கிறான்னா அதுக்கு காரணம் அவனுடைய குருநாதமார்கள். அவங்க சொல்லி கொடுத்தாங்க, அந்த வாய்ப்பை தேர்ந்தெடுத்தாங்க. எல்லா மனுஷனுக்கும் அப்படித்தான், வாய்ப்பு கிடைக்க வரைக்கும் அவனுடைய திறமைகள் வெளியே கொண்டு வர முடியாது. இன்னைக்கு சக்தி கலைக்குழு மகாலிங்கம் கோழிப்பண்ணையவே பார்த்துக்கிட்டு இருந்ததுன்னா இன்னைக்கு மகால் பேர் வாங்க முடியுமா? காரணம் என்னன்னா எல்லா மனிதனுக்குமான வாய்ப்பு உண்டு. பிறக்கும் போதே கடவுள் நம்மளுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பொக்கிஷத்தை கொடுத்துத்தான் முருகன் படைச்சிருக்கிறார். பிரம்மனுடைய வேலை எல்லா மனிதர்களுக்கும் பொக்கிஷம் இருக்குது. நாம் என்ன பண்ணணும் தெரியுமா? அதுக்குண்டான சாவி தான் தொலை போகணும். நாம் என்ன பண்றோம்னா நம்ம பூட்டை திறக்காம அடுத்தவன் பூட்டையவே விட்டு ஆட்டிட்டு இருக்கிறோம். நம்ம திறப்பு குச்சி திறந்தா தானே நம்ம பொட்டி திறக்கு, அடுத்த திறப்பு குச்சி போட்டு திறந்தா திறக்குமா? நாம நமக்கான வாய்ப்பு ஒரு காலம் கிடைக்கும் வரை அதை பயன்படுத்திக்கணும். இன்னைக்கு பிள்ளைகளுக்கு எதை சொல்லிக் கொடுக்கணும் தெரியுமா? ஒழுக்கத்தை சொல்லிக் கொடுக்கணும். இன்னைக்கு முதல் வீட்டுக்கு ஒருத்தர் வந்தா நம்ம உள்ளே போய் வாங்கன்னு கேக்குதா? மம் சம்படி is come அப்படின்னு உள்ள ஓடிடுது. அது எவன் சம்படின்னு பார்த்தா இது அண்ணக்கார பெரிய பேர். பெரிய பணம் தெரியல, சித்தப்பண தெரியல, மாமன தெரியல, எல்லாரும் படிக்கணும். மெட்ரிகுலேஷன்ல படிக்கணும், சிபிஎஸ்சி சிலபஸ் படிக்கணும். அமெரிக்காவில ட்ரம்ப் காலில் விலங்க கட்டி முடி விட்டுட்டேன். இனி போங்க, நாங்க என்னடா வேலைன்னு பொச்சை புடிச்சு தள்ளி விட்டேன். இன்னைக்கு நாம என்ன நினைக்கிறோம் தெரியுமா அருமை உறவுகளே? படிப்பு மட்டும்தான் பண்படுத்தும் நினைக்கிறோம். படிப்பு ஒரு மனிதனை பண்படுத்தாது, ஒழுக்கம்தான் ஒரு மனிதனை பண்படுத்தும். படிக்காத காமராசு ஒன்பது வருஷம் நாட்டை ஆடலையா? அவன் படிக்கலினாலும் ஏகப்பட்ட குழந்தைகளை அவனை படிக்க வைக்கலையா? படிப்பை வச்சு பிள்ளைகளை என்னைக்கு எடை போடக்கூடாது. மார்க்க வச்சு வேறு அவன் அத்தனை மார்க் எடுத்த இவன் அத்தனை மார்க் எடுத்த சொல்லாதீங்க. மதிப்பெண்களை வைத்து பிள்ளைகளை எடை போடாதீர்கள், அவனுடைய நல் மதிப்பை வைத்து பிள்ளைகளை எடை போடு. முதல் நம்ம வெத்த பிள்ளைகள் நாம நம்பணுமுங்க, நாம நம்பணும். நீ ஒன்னுத்துக்கு ஆக மாட்டே, உன்னை பெத்த நேரம் ஒரு ஒல்ல பத்திருக்கலாம், சொல்லப்படாது. அமெரிக்காவில குழந்தைகளை எப்படி எழுப்புவாங்களா? இந்த நாட்டினுடைய ஜனாதிபதி இப்படி தூங்கலாமா? நேரம் ஆச்சுரா, எந்திரிச்சு படிக்க போனா தான் அந்த நாட்டையே நீ ஆளக்கூடிய பிறந்தவன் எந்திராமாங்களா?
எந்திரிங்க.
சைனாவுல எப்படி எழுப்புவாங்களா? டேய் நாம தாண்டா கண்டுபிடிச்சு உலக நாடுகளுக்கு பூரா கொடுக்குறோம், ஒரு விஞ்ஞானி தூங்கலாமான்னு எழுப்புவாங்களா? நம்ம ஊர்ல எப்படி எழுப்புவாங்க? ஆனா வேலைக்கு நேரமா எந்திரிச்சு தொலை சனினே, உனக்கு கொண்டு போய் ஒன்றரை லட்சம் ரூபாய் கொப்பம் கருப்பு கழிச்சு கருமாந்திரம் பண்ணிக்கிறேன், எந்திரிச்சு தொலை.
டைம் அவுட், எந்திரிங்க.
எப்படி குழந்தை முன்னுக்கு வரும்? நல்ல வார்த்தைகளை பிள்ளைகிட்ட பேசணும். முதல்ல ஒரு மனுஷனை பார்த்தா நல்லா இருக்கிறீங்களா ஆளுங்க, ஓ
ஏன் மாப்பிள்ள ஒன்றரை வய மட்டும் பிஇ படிச்ச என்ற பையன்.
எல்லா பையனும் படிக்கிட்டு பிகிங்க இல்ல, அது ஒரு இது வந்துருச்சு வார்த்தையா
ஏன் எனக்கு ரோசம் வராதா?
இல்ல, வரட்டு வரட்டு எல்லாரும் பிகி.
ஆ
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுல இன்ஜினியர் வீடு எங்க இருக்குது? செஞ்சேரி புத்தூர்ல. அண்ணா அந்த மேற்கால போய் தெக்க திரும்ப முதல் வீடுதான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல இன்ஜினியர் வீடு எங்க இருக்குது? டேய், பத்து இன்ஜினியர் எடுக்கிறானுங்க, எவன்டா சொல்றான். ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இன்ஜினியர் வீடு எங்க இருக்குது? டேய், நாற்பது பேர் இன்ஜினியர், எவன் எப்ப பேரும் அப்பா பேர் சொல்லு. ரெண்டாயிரத்தி ஐம்பதுல இன்ஜினியர் வீடு எங்க இருக்குது? இன்ஜினியர்கள்லாம் இன்ஜினியர்கள்லாம் ஏதுரா வீடு பாலத்துக்கடி படுத்து கிடப்போம் போய் பாருண்ணா.
ஓடு தவறாம இருக்குது.
அல்ல அது எப்படின்னா, மஞ்சள் போட்டா பூரா மஞ்சள், தென்னை மரம் வச்சா பூரா தென்னை மரம், போத்தால வச்சா பூரா போத்தால.
இப்ப பூரா தென்னை மரத்துலயும் வெள்ளையும் போந்துருது.
அது ஏன் தெரியுமா? குழந்தை உண்டுன்னு பிறக்குதுன்னு அரசாங்கம் என்ன பண்ண குடும்ப கட்டுப்பாட்டை குறி கொண்டு போய் தென்னை மரத்துல போட்டேன். தென்னை மரத்துக்கு தென்னை மரம் கேட்டுட்டு ரெண்டு காய்க்கு மேல காய்க்க மாட்டேங்குது.
ஏனுங்க லைன்ல பேசாத நேரம்
சாமி சாமி நேரம் நில்லுங்க, அந்த மனுஷன் டென்ஷன் ஆக்காதீங்க. சுகர் பிரஷர் பிபி எல்லாம் இருக்குது.
லைன்
ஆமா, இப்போ உங்கள்கிட்ட கத்தி போட்டு போய் மூணு மாத்திரை வீட்டுல போய் போடணும்.
லைன்
இன்னைக்கு மனுஷனுக்கு பெரிய நோவே சுகர் தான். எங்க இருந்தது சுகர்? எல்லாம் நாம திங்கிற சோறு. என்னைக்கு பன்னி மாட்டை பாலை குடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சோமோ சுகர் வந்தது. ஊடு தவறாத உங்க காலை பிடிச்சி கெஞ்சி கேட்கிறேன், ஒரு மாடு நாட்டு மாடு வளர்த்துக்குவேன். உங்க குழந்தை குஞ்சுகளுக்கு நான் நாட்டு மாட்டு பால் ஊத்துக்குவேன். நீங்க கொண்டு போய் பால் ஊத்தி கோடீஸ்வரன் ஆகாட்டி போச்சு, அது நோவில்லாத இருக்குவே. காங்கை மாடு, உப்பளஞ்சேரி மாடு, கிர்ரு மாடு, தார்பார்க்கர் மாடு, நாட்டு மாடு பால். ஏ எதுக்கெல்லாம் திமிழ் இருக்குதோ அதெல்லாம் வேர்வை சுரப்பையோடு உள்ள மாடு. கழிவு பூரா வெளியே அனுப்புது. ஈரோடு சந்தையில மாடு வாங்கிட்டு வந்தா நாற்பத்தி ஏழாயிரம் ரூபாய் நேரத்துக்கு ஏழு மணி பால் கறக்குது. தொண்ணூறாயிரம் ரூபாய்க்கு வாங்கினா நேரத்துக்கு பதினஞ்சு மணி கறக்குது. மாடா டேங்கர் லாரி அது. அதனால ஒரு மாடு, ஒரே ஒரு மாடு நாட்டு மாடு வளர்த்துங்க. ரெண்டாவது இன்னொன்னு, முருகப்பெருமானுக்கு நீங்க செய்யக்கூடிய சேவை என்ன தெரியுமா? கொப்ப நம்மால சாக வரைக்கும் கண்ணு கலங்காத பார்த்துக்கிறது. அதுதான் ஆண்டவனுக்கு நம்ம செய்யக்கூடிய சேவை. அந்த ஆள் என்ன கேட்கிறான்? கோட்டு வந்து பத்தாயிரம் பணம் கொடுன்னு கேட்கிறானா? ஆண்டவன் கேட்டா கொடுக்குமா? கோயிலுக்குள்ள போனாவே முதல்ல உண்டி தான் வச்சிருக்கிறோம். ஏன் உண்டியில போட்டா தான் ஆண்டவனை போய் பார்க்கலாம். இங்க வேய் அங்க சூசு, இங்க வேயில தான் அங்க சூசுல இது. அப்ப ஆண்டவனுக்கே பணத்தை கொடுத்து நம்மளால விலைக்கு வாங்குறேன், வாங்க முடியுமா? எதை விலைக்கு வாங்கலாம்? அன்பை மட்டும்தான் நாம் ஆண்டவனிடத்துல எதிர்பார்க்கணும். இந்த தைப்பூச நன்னாளில.
ஹரி எங்க போனோம்?
நேற்று இரவு எங்களுடைய ஆசிரியர்.